ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஊர்வசி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 11 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதன் முதலில் முந்தானை முடிச்சு 1983இல் வெளிவந்த படம். பாக்கியராஜ், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து வேங்கையின் மைந்தன் 1984இல் வெளிவந்த படம். விஜயகாந்த், மோகன், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து பருவராகம் 1987இல் வெளிவந்த படம். வி. ரவிச்சந்திரன், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலேயே ஓடியது. அடுத்து பாட்டி சொல்லை தட்டாதே 1988இல் வெளிவந்த படம். பாண்டியராஜன், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடியது. அடுத்து மைக்கேல் மதன காமராசன் 1990இல் வெளிவந்த படம். கமல், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடியது. அடுத்து மகளிர் மட்டும் 1994இல் வெளிவந்த படம். நாசர், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடியது. அடுத்து வனஜா கிரிஜா 1994இல் வெளிவந்த படம். ராம்கி, ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து இரட்டை ரோஜா 1996இல் வெளிவந்த படம். ராம்கி, ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து எட்டுப்பட்டி ராசா 1997இல் வெளிவந்த படம். நெப்போலியன், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா 1999இல் வெளிவந்த படம். பிரபு, ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து பஞ்சதந்திரம் 2002இல் வெளிவந்த படம். கமல், ஊர்வசி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி ஓடியது. ஆக இந்த 11 படங்களும் ஊர்வசி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதற்கு பின்னர் வயதான வேடங்களில் ஊர்வசி நடிக்க ஆரம்பித்து விட்டார். சர்வீவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.